பார்த்த அடுத்த ஜோசியக்காரன் நேராக வந்தான். ராஜா ஏற்கனவே காண்டில் இருக்கார், ஓகேவா? ஆனால் அவருக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஆனால் இதுதான் உண்மை. எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னு மட்டும் பாருங்க. உற்றார் உறவினர் சூழ புகழ் வாய்ந்து வாழ்ந்து எல்லோரோட பெருமையும் நீங்கள் வாங்கி பேரும் புகழும் பெற்று உங்கள் உறவினர்கள் சூழ, உங்கள் மகன் மகள் மனைவி சூழ எல்லாரும் ஏங்கி ஏங்கி உங்களின் பிரிவை என்னும் வகையில் உங்களது பிரிவு எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்ற அந்த வே ஆஃப் அப்ரோச்சை மட்டும் மாற்றிட்டார். ஸோ இதில் என்ன, அதை பார்த்தோன்னா ராஜாவுக்கு ஓ நல்லா சொல்லியிருக்கான்ப்பா, ஒன்றுமே இல்லை, ரெண்டு பேருமே சொன்னது வந்து நீங்கள் எல்லாருக்குமே செத்து போயிடுவீங்க அவ்வளோதான். ஆனால் அவங்க சொன்ன வே it's different. அந்த அப்ரோச் தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.